Om Sairam. என் அன்பு குழந்தையே, கஷ்டங்கள் வருவது இயற்கைதான் தங்கமே. அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்து விடுவார்கள். தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்றுப் போகிறார்கள். தங்கமே, இனி நீதான் முடிவு செய்யணும். விதியுடன் சென்று மாற்றிக்கொள்ளப் போகிறாயா? இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா? உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன் லட்சியத்தை பற்றியே நீ யோசிக்க முடியும். செல்வமே, நீ துக்கப்படுவதால் என்றும் உடனடியாக எதுவும் மாறாது. ஏன்னா வாழ்க்கையில் சந்தோஷமாக நிகழும் நிகழ்வு எல்லாம் சந்தோஷம் அல்ல. துன்பம் என்று நீ வருந்துவதும் நிலையானது அல்ல. நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்வுகளிலும் உன்னை காத்து வருவது நான் தானே. எங்கே சாயி, நான் தான் இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கிறேன் என்கிறாய். எனக்கு புரிகிறது, தெரிகிறது. நீ பட்ட எல்லா கஷ்டமுமே எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகுது. இன்னும் சிறிது நேரத்தில் நல்ல நிகழ்வு ஒன்று உன் வீட்டில் நடக்கப் போகிறது. நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் இன்னும் சற்று நேரத்தில் வந்துவிடும். நீ எந்த கணத்தில் என்னை நீ நினைச்சாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி பார், உன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். பொறுத்திருந்து தான் பாரேன். யாருக்கும் எப்போதும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்று உன்னிடம் எத்தனை முறை சொல்கிறேன். அப்படி நீ இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுகிறாய்? கவலையே படாதே. உனக்கு வரும் எத்தகைய பெரிய பாறாங்கல் அளவு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் சிறு சிறு துண்டாக்களாக்கி கூழாங்கற்களாக வீசி எறிந்து விடுவேன். என்னை நம்புகிறாய் தானே? சிலருக்காக நீ வாழ நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி எண்ணி உன்னுடைய சந்தோஷங்களையும் உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் உன்னுடைய உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்து வாழ்கிறாய். உண்மையிலும் உண்மையாக நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள் தங்கமே. உனக்கு உயிர் கொடுத்து இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்திய உன்னுடைய தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விட்டு விடாதே. அவர்களது மனது நோகும்படி நடக்காதே. உன்னை சுற்றியுள்ளவர்களின் என்ன கதைத்தாலும் அதை உனக்கு ஒரு ஏணிப்படியாக எடுத்து அதில் ஏறி முன்னேறி செல். அதை விட்டுட்டு உலகம் என்னை பற்றி என்ன நினைக்கும் என்று வாழத் தொடங்கினால் நிம்மதியே போய்விடும். இருக்கும் வாழ்க்கையை உன் குடும்பத்தோடு நல்ல உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டு செல். இன்று இருக்கும் நாள்தான் உனக்கு சொர்க்கமாகும் என்று நினைத்து வளரு. இந்த உலகில் தாய் தந்தையை மிஞ்சிய நல்லவர் யாரும் இல்லை. நீ அவர்களுக்கு செய்யும் நல்லதை காலப்போக்கில் உனக்கு நல்லதாகவே வந்து சேரும் தங்கமே.
முதல்ல உன் மனசில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு. வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல்ல வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாக இருக்கும். உனக்கு இல்லாததா தங்கமே? உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்களித்தால் அதற்கான தண்டனை அவர்கள் இப்போதோ இல்லை இன்றோ நாளையோ நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றியடைய முடியும். நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டது. காணப்போகும் அதிசயங்களை கண்டு மகிழப் போகிறாய். அதனால் தான் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய் என்று அடித்து சொன்னேன். இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விட்டது. மனமானது நிம்மதி அடைந்து அமைதி அடைந்து நீ சந்தோஷப்படப் போகிறாய். அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவர் உண்டு, நீந்தி கரை சேர்ந்து மீள்பவரும் உண்டு. நீ வாழ்க்கையில் விடியல் வேண்டும் என்று விரும்புகிறாய். நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழ்வாய். நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் நல்லது வந்து சேரும். அதன்படி நடந்தால் உன் வாழ்க்கையில் வளமும் சேரும். பிரச்சனைகளால் பின்னப்பட்டது தான் வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு என்பதை நம்பு. சீர்தூக்கி பார்த்தால் வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இனிமை நிறைந்த வாழ்வு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடி செல்ல வேண்டி வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காணப்போகிறாய். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடக்கூடாது என் பிள்ளை. இதோ இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான காலமும் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிடும். உன் நீண்ட நாள் துயரம் தீரப்போகிற மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விட்டேன். சந்தோஷம்தானே? தைரியமாக இருப்பாய். உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை உனக்கு தரப்போகிறேன். அதை நழுவ விட்டு விடாதே. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன். என் செல்வமே, மகிழ்வான செய்தியை கேட்கப் போகிறாய். கேட்டதும் நீ கவலைகளை மறந்து நிம்மதி அடையப் போகிறாய். உன் கவலைகளுக்கு மருந்தாக உன்னோடு நான் இருப்பேன் என்று எத்தனை முறை சொன்னேன். இப்போது நம்பப் போகிறாய். அற்புதங்களால் உன்னை உயர்த்தப் போகிறேன். இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டும் பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கப் போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள்.
எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ கேட்டது கிடைக்கப் போகிறது, கிடைத்தது நிலைக்கப் போகிறது. வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகுது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உன்னை மகிழ்ச்சியில் திளைக்கப் போகுது. உன் வாழ்க்கையின் மீதான ஆர்வம் உனக்கு மிகுதியாக இருக்கும்போது முன்னேற்றம் மட்டும் மந்தமாக இருந்துவிடுமா என்ன? நீ ஈடுபடும் செயல்களில் நிதானமான கண்ணோட்டம் உனக்கு அதிகரித்துள்ளது. உன் இனிமையான பேச்சும் நிதானமான கண்ணோட்டமும் பிறரை உன் வசப்படுத்த உள்ளது. யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என நினைக்கிறாய், தப்பே இல்லை. நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெறப்போகிறாய். கிடைக்கப் போவதை யாராலும் தடுத்தவோ நிறுத்தவோ முடியாது. உன் முயற்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். உன் உடல் உறுப்புகளை தெம்பாக்குவேன். பண உதவியும் பொருள் உதவியும் என்னால் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல் புலப்படாதது போல் உணர்கிறாய். கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறடித்துவிடும். நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் உறுதியாக இருக்கணும். உறுதியான மனம் எளிதில் பாதிக்கப்படாது. உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்ய விடாது. பயனற்ற சிந்தனையை விட்டுவிடு. உனக்கான உதவி செய்ய நான் இருக்கிறேன் தங்கமே. நேரம் வந்துவிட்டால் குடிசையில் இருப்பவர்கள் கூட குபேரனாக ஆகலாம். அதில் நீயும் ஒருவனாக இருப்பாய். அதற்கான நேரம்தான் இது. இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். பொறுத்திருந்து பார். உன் விருப்பத்தில் ஒன்று, முக்கியமான விருப்பங்களில் ஒன்று நிறைவேறப் போகிறது. சந்தோஷம் அடையப் போகிறாய். நன்றி சொல்ல வருவாய். நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.